அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அயனி கரைசல்களின் கடத்து திறனை அளவிடல் இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது என்ன அயனி கரைசல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு மின் பகுளியை நீரில் கரைக்கிறப்ப மின்பகுளி கரைசல் நமக்கு கிடைக்கும். ஆக்சுவலாக அந்த மின்பகுளி அந்த கரைசல்ல அயனிகளாக பிரிகை அடையும். அதனால தான் அதை அயனி கரைசல்கள்னு சொல்கிறோம். ஒரு அயனி கரைசலோட கடத்து திறனை நம்மளால் அளவிட முடியும். அப்போது அந்த அயனி கரைசலை ஒரு கடத்து கலனில் நம்ம எடுத்துப்போம். அந்த கடத்து கலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம இந்த பாட அறிமுகம் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய டெக்ஸ்ட் புக்கில் பாடத்தோட முதல் பேஜிலே அந்த மின் கடத்து கலனோட படத்தை கொடுத்துருக்குறாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறது. அப்போது ஒரு மின்பகுளி கரைசலோட அயனி கரைசலோட கடத்து திறனை அளவிடணும்னா அந்த மின்பகுளி கரைசலை இந்த கடத்து கலனில் தான் நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டு என்ன பண்ணுறது, எப்படி அளவிடுறது? ஃபிசிக்ஸில் வீட்ஸ்டோன் சமண சுற்றுன்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த அமைப்பை தான் இங்கே நம்ம பயன்படுத்திக்க போகிறோம். அப்போது இங்கே நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம்? வீட்ஸ்டோன் சமண சுற்று அமைப்பின் மூலம் ஒரு மின்பகுளி கரைசலின் அல்லது ஒரு அயனி கரைசலோட கடத்து திறனை எவ்வாறு அளவிடுவது? அதுக்கு வீட்ஸ்டோன் சமண சுற்று எப்படி இருக்கணும் இருக்கும் அப்படிங்கிற பேசிக் ஐடியா நமக்கு இருக்கணும். வீட்ஸ்டோன் சமண சுற்றுல பார்த்தீங்கன்னா நாலு மின்தடைகள் இருக்கும். அந்த மின்தடைகள் தான் பி கியூ இங்கே ஆர். இதே மாதிரி ஒரு மின்தடை இங்கே இருந்திருக்கும், ஆர் எஸ். இதில் இந்த பி கியூ இந்த மின்தடைகள் வந்து அவங்களுடைய மதிப்பு நமக்கு தெரியும். அப்போ இவங்கள தெரிந்த மின்தடைகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எஸ் இருக்கார்ல, இந்த மின்தடையை நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ நம்ம ஏதாவது ஒரு கண்டிஷனை அப்ளை பண்ணணும், இல்லை நம்ம விருப்பப்பட்டதை விருப்பப்பட்ட மின்தடையை இங்கே கொண்டு வர முடியும், அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இந்த இடத்துல மின் கடத்து கலன் இருக்குல்ல, ஆக்சுவலாக ஃபிசிக்ஸில் இங்கே இன்னொரு மின்தடை இருந்திருக்கும். அந்த மின்தடை தான் தெரியாத மின்தடை. அப்போ வீட்ஸ்டோன் சமண சுற்றுல ரெண்டு மின்தடைகள் பி கியூ தெரிந்த மின்தடை, ஒரு மின்தடை எஸ் அட்ஜஸ்டபிள் மின்தடை, இன்னொரு மின்தடை தெரியாத மின்தடை. அப்போ இவங்க மூணு பேரை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணி தெரியாத மின்தடையை கண்டுபிடிக்க முடியும். இங்கே நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு மின்பகுளி கரைசலோட மின் கடத்து திறனை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ தெரியாத மின்தடை இருக்க வேண்டிய இடத்துல இந்த மின் கடத்து கலனை, அதாவது யாருக்கு நம்ம கடத்து திறனை கணக்கிடணுமோ அந்த மின்பகுளி கரைசலை இந்த மின் கடத்து கலனில் நிரப்பி அதை இந்த இடத்துல கனெக்ட் பண்ணிடணும். அவ்வளவுதான். அப்போ மின்பகுளி கரைசல் நிரம்பிய மின் கடத்து கலனோட மின்தடை ஆர். சரியா? அடுத்தது இந்த அமைப்பில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ரெண்டு ஜங்ஷன் இருக்குது இல்லையா? சாரி, நாலு ஜங்ஷன் இருக்குது. ஒன் டூ த்ரீ ஃபோர். ஏன்ற ஒரு ஜங்ஷன், பின்ற ஒரு ஜங்ஷன், சின்ற ஒரு ஜங்ஷன், டின்ற ஒரு ஜங்ஷன். இந்த மின் தடைகள் மீட் பண்ணுற இடத்த தான் நம்ம ஜங்ஷன் சந்திப்புன்னு சொல்கிறோம். இப்போ இந்த பி டி இந்த சந்திப்புகளுக்கு இடையில ஒரு டிடெக்டரை, அதாவது கரண்ட்டு ஃப்ளோ ஆகுதான்றதை செக் பண்ணுற ஒரு உணர்கருவி, டிடெக்டர், இங்கிலீஷில் டிடெக்டர் ஈயை நம்ம இந்த பி ஜங்ஷன் கூடயும் டி ஜங்ஷனுக்கும் இடையில கனெக்ட் பண்ணிடுறோம். இது வந்து இந்த சர்க்கியூட்டில் மின்னோட்டம் பாயுதா இல்லையா அப்படிங்கிறத இதை சொல்லிடும். ரைட்டா? இந்த ஏவும் சியும் இந்த ஜங்ஷன்களுக்கு இடையில ஒரு ஏசி பேட்ரி சோர்ஸை கனெக்ட் பண்ணிருவாங்க. ஏசி பேட்ரி ரொம்ப முக்கியம், டிசி கிடையாது. ஏசி பேட்ரி சோர்ஸை கனெக்ட் பண்ணிடுவாங்க. அவ்வளவுதான். இந்த டிடெக்டர் எதுக்கு? மின்னோட்டம் பாயுதா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. இந்த ஏசி பேட்டரி சோர்ஸ் எதுக்கு? இந்த மின்பகுளி கரைசலுக்கு உள்ள ஏசி மின்சாரத்தை செலுத்துறதுக்கு. இந்த இடத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு, ஒரு முக்கியமான கொஷினும் இருக்கு. இந்த மின்பகுளி கரைசல் வழியே, கடத்துக்கலன் வழியே ஏசி மின்சாரத்தை தான் செலுத்தணும், டிசி மின்சாரத்தை செலுத்தக்கூடாது. அப்போ அடுத்த கேள்வி நமக்கு என்ன வரும்? ஏன் ஏசி மின்சாரத்துக்கு பதிலாக கடத்துக்கலன் வழியே டிசி மின்சாரத்தை செலுத்தினோம்னா அந்த மின்கலன்ல இருக்கிற மின்பகுளி கரைசல் பிரிஞ்சு போயிடும், மின்னார் பகுத்தலுக்கு உட்பட்டு விடும். சப்போஸ் நம்ம அங்கே சோடியம் குளோரைடு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. சோடியம் குளோரைடு வந்து கம்ப்ளீட்டாக சோடியமாகவும் சோடியம் அயனியாகவும் குளோரைடு அயனியாகவும் இல்லை, சோடியம் உலோகமாகவும் குளோரின் வாயுவாகவும் கம்ப்ளீட்டாக பிரிஞ்சிரும். அந்த மாதிரி பிரியக்கூடாது தானே. ஸோ அதுக்காக தான் நம்ம ஏசி மின்சாரத்தை செலுத்தணும். இப்போ நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணிடலாம். இந்த நாலு மின்தடையில் ஒரு மின்தடை எஸ் வந்து அட்ஜஸ்டபிள்னு சொன்னேன், அதை நம்ம மாற்ற முடியும்.
அப்போது அந்த நிலையற்ற மின்தடையை மாற்றக்கூடிய மின்தடையை அட்ஜஸ்ட் பண்ணுறோம். எது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணுறோம்னா அந்த சமண சுற்று சமநிலையை அடையும் வரை அட்ஜஸ்ட் பண்ணுறோம். சரி, சமண சுற்று சமநிலை அடைஞ்சிட்டுது அப்படின்னு நமக்கு எப்படி தெரியும்னா அதுக்கு தான் அந்த உணர்கருவி டிடெக்டர். அந்த மின்தடையை நீங்கள் மூவ் பண்ணுறது கரெக்டாக அந்த உணர்கருவி கருவியில் பார்த்தீங்கன்னா மின்னோட்டம் பாயுது அப்படின்னே இருக்காது. சரியா? உணர்கருவி வழியே மின்னோட்டம் பாயாமல் இருக்கிற வரைக்கும் அந்த நிலையற்ற மின்தடையை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்போ சமநிலையை அடைஞ்சிட்டுதுன்னு அர்த்தம். அப்போ சமநிலையில் இந்த பீன்ற தெரிந்த மின்தடைக்கும் கியூன்ற தெரிந்த மின்தடைக்கும் இடையே உள்ள விகிதம் R P by Q. R அப்படிங்கிற கரைசலோட தெரியாத மின்தடைக்கும் எஸ் அப்படிங்கிற நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம், அதுவும் நமக்கு தெரியும் தான். இதுக்கு ரெண்டுத்துக்கும் இடையில இருக்க விகிதங்கள் சமமாக இருக்கும். இப்போ நமக்கு யார் இதில் கம்ப்ளீட்டாக தெரியாது? பிவும் கியூவும் இந்த மின்தடைகள் ஆல்ரெடி நமக்கு தெரியும். எஸ்ஸை நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம், அதனால் அதுவும் நமக்கு தெரியும். தெரியாதது இந்த ஆர் தான். So R is equal to P by Q. தெரிந்த மின்தடைகளை வகுத்து இந்த அட்ஜஸ்ட் பண்ண சரி செய்யப்பட்ட மின்தடையால் பெருக்கிறப்ப நமக்கு மின்பகுளி கரைசலோட மின்தடை நமக்கு கிடைச்சிடும். ஆனால் நீங்கள் சொல்லுங்க, நம்ம யாரை கணக்கிடணும்? கடத்து திறனை தான் கணக்கிடணும். ஆனால் என்ன கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம்? மின்தடையை கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். ஸோ இந்த மின்தடையோட மதிப்பை கொண்டு அந்த மின்பகுளி கரைசலோட கடத்து திறனை நம்ம கணக்கிடணும். எப்படி கணக்கிடுறது? அதுக்கு தான் ஒரு ஃபார்முலா இருக்கு இல்லையா? நியம கடத்து திறன் கப்பா. அந்த எக்ஸ்பிரஷனில் போய் நம்ம சப்ஸ்டிடியூட் பண்ணணும். Kappa is equal to one by R into L by A. R மதிப்பு தான் நமக்கு தெரியும். மின்பகுளி கரைசலோட மின்தடை மதிப்பு தெரியும். எல் பை ஏ அப்படிங்கிறது என்னது? இது கள மாறிலி. கள மாறிலின்னு என்னது? கலன். கலன் கலன்னா மின்கடத்து கலன். அந்த மின்கடத்து கலனோட மாறிலி, அதாவது அந்த மின் மின்முனைகள் இருக்குல்ல, உள்ள பிளாட்டினம் மின்முனைகள் ரெண்டு இருக்குல்ல, அதுக்கு இடையில இருக்கிற இடைவெளி தான் இந்த எல்லு. அந்த பிளாட்டினம் மின்வாய்களோட குறுக்கு வெட்டு பரப்பு தான் ஏ. இதெல்லாம் வந்து நம்ம கண்டுபிடிக்க தேவையில்லை. ஒரு மின் கடத்து கலனை நீங்கள் பயன்படுத்துகிறப்ப அந்த களமாறிலியோட மதிப்பை அதை செஞ்சு ஆர்டர் பண்ணி வாங்குறோம்ல, அந்த தயாரிப்பாளர்களே நமக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மதிப்பை தான் இங்கே நம்ம பிரதியிடணும். புரியுதா? ஸோ இது மாதிரி பண்ணுறப்ப அந்த மின்பகுளி கரைசலோட கடத்து திறன் நம்மளால் கணக்கிட முடியும். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள்.